விஜயோடைய தவெக ஒரு சரியான அரசியல் பயணத்துக்குள் சென்று கொண்டிருக்கிறது என்பதில் நம்ம திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, நீங்கள் எந்த சோசியல் மீடியாவை திறந்தாலும் வந்து தவெக சம்மந்தப்பட்ட ஒரு செய்தி இல்லாமல் இருப்பதே இல்லை. சரி, சோசியல் மீடியாவில் வந்துட்டால் அதுக்காக என்னவா பண்ண முடியும் அப்படின்னா, சோசியல் மீடியா தாங்க வருது. சோசியல் மீடியா தான் இன்று ஆண்டு கொண்டிருக்கிறது. ரைட், ஸ்ட்ரைட்டாக விஷயத்துக்கு வரும். நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா விஜய் குறிப்பிட்டு ஒரு தொகுதியில் தான் நிற்கப் போகிறார். அந்த தொகுதி தான் அவங்க வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க தவெக. அது ரொம்ப நாளாகவே சொல்லிட்டு இருக்காங்க. வேறு எதுவும் இல்லை, நாகப்பட்டினம். ஏங்க நாகப்பட்டினத்தையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு. நாகப்பட்டினம் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் சிபிஎம் வெற்றி பெறக்கூடிய ஒரு தொகுதி வந்து இப்போ வந்து விசிகா எம்எல்ஏவாக இருக்காங்க. வந்து நாகப்பட்டினத்தை தாண்டி நாகப்பட்டினம், கோடியக்கரை, வேதாரண்யம், ராமேஸ்வரம், தூத்துக்குடி வரைக்கும் நீங்கள் எந்த தொகுதியில் வேணாலும் விஜய் நிற்கட்டும் அப்படின்னு. அதுக்கு ரெண்டு காரணம். ஒரு காரணம் வந்து 2011 இலங்கை இராணுவம் தொடர்ச்சியாக நாகப்பட்டினம் மீனவர்கள் மீது தொடர் தாக்குதல் நடத்துனது. அந்த தாக்குதலுக்கு வந்து யாரும் என்னப்பா சரியான கேள்வியே கேட்கல அப்படின்னு பொழுது விஜய் அங்கே ஒரு கூட்டத்தை நடத்தினா அந்த கூட்டம் வந்து பெரிய வரவேற்பு பெற்றது. மீனவர்களாகிய உங்களுக்கு நான் இருக்கிறேன், எம்ஜிஆர் எப்படி ஒரு மீனவ நண்பனோ அதே போல் அந்த இளைய தளபதி நானும் உங்களுக்கு ஒரு நண்பன் அப்படின்னு சொன்னது அங்கு அந்த இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பை பெற்றது. இன்னொரு பக்கம் ஜாதிய ரீதியாக எஸ்.ஏ. சந்திரசேகர் மீனவர் வகுப்பை சேர்ந்தவர் அப்படின்ற ஒரு விஷயம் போயிருக்கு. அது அஃபிஷியலாக அன்அஃபிஷியலாக தெரியல. அதனால் வந்து விஜய்க்கும் மீனவ சமுதாயத்தில் ஒரு பெரிய மாஸ் இருக்குது. அதனால தான் இந்த கடலோர மாவட்டங்கள், இந்த கடலோர தொகுதியில் எது நின்னாலும் விஜய் ஜெயிச்சிருவாரு அப்படின்னு இன்னொரு பக்கம். இன்னொரு என்னன்னா, அரியலூர் மாதிரியான ரொம்ப பின்தங்கிய தொகுதி இருக்கு இல்லைங்களா, அங்கே நிற்பார் விஜய் அப்படின்னு போயிட்டு இருக்கு. ரெண்டாவது அவருக்கு ஒரு we sentiment உண்டுங்க. விக்கிரவாண்டி வி சாலை இங்கே தானே மாநாடை திருக்கி விட்டாரு அப்படின்னு மேபி விக்கிரவாண்டியில் நிற்கலாம், விழுப்புரத்தில் நிற்கலாம். விஜயகாந்தே விருதாச்சலத்தில் தானே நின்று அப்படி ஒரு மாசை காட்டினாரு. அது ஒரு பக்கம் போகுது. Right, okay. குறிப்பாக விஜய் எப்போ மக்களை சந்திக்க போகிறார், அந்த மக்களை சந்திக்கிற பயணம் நடைபயணமா அல்லது வந்து வேனில் போகிறதா, மக்களை சந்திக்கிற அந்த பயணத்துக்கான திட்டம் எப்படி இருக்கும், மார்ச் மிடில்லேருந்து தொடங்குறாரு அப்படின்ற ஒரு விஷயம். மார்ச் மிடில்லேருந்து தொடங்கி இந்த வருடம் முழுக்க மக்களை சந்திக்கிறாரா அல்லது வந்து அந்த பயணத்தில் கேப் விட்டு கேப் விட்டு போகிறாரான்னு தெரியல. வந்து இதை தான் PK Prashanth Kishore கூட சொன்ன ஐடியா என்னன்னா, தெலுங்குல ஜெகன்மோகன் ரெட்டி இல்லை பவன் கல்யாண் இப்படி தான் போய் ஒரு நடைப்பயணத்தின் மூலம் மக்களை ஈஸியாக ரீச் ஆனாங்க. நடக்க ஆரம்பிங்க விஜய், பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து. ரைட். இதெல்லாம் தாண்டி வேலூரில் நடந்த அதிமுக கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்ன ஒரு விஷயம்தான் வந்து, அதிமுக ஒரு பலமான கட்சியுடன் கூட்டணி வைக்கும், 2026 எலெக்ஷனை ஒரு பலமான கட்சியினுடன் கூட்டணி வைக்கும் அப்படின்னு. பலமான கட்சி அப்படி திமுக பலமான கட்சி, அதற்கடுத்து அதிமுக பலமான கட்சி, பிஜேபி இருக்கு, தமிழக பிஜேபியுடன் அதிமுக வாய்ப்பே இல்லை. அவர் விஜயைத்தான் மறைமுகமாக சொல்கிறார், தவெகவுடன் கூட்டணி என்பதுதான் அப்படின்னு. இது ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கோம் சாமி, நாங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயம் தான். இதெல்லாம் கூட போட்டு துவச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை 50 சீட்டு கொடுக்குறாங்க விஜய்க்கு அப்படின்னு 50 ஜெயிச்சிருவாரா அப்படின்னு, 50 சீட்டு விஜய்க்கு கொடுக்கும் பொழுது அங்கு கண்டிப்பாக வந்து திமுக 50 ஆட்களை நிறுத்துவாங்க. 50 தொகுதியில் திமுக தான் நிற்கும் விஜய் தரப்பினர் எதிர்த்து அப்படின்னு. அப்புறம் உதயநிதி நிற்கிற தொகுதியில விஜய் நிற்க போகிறார். இப்படியா எல்லாமே ஓகே, எலெக்ஷன் வரைக்கும் இப்படி தாங்க இருக்கும் வந்து. அதுவும் வந்து கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் தான் ஆகுது. அந்த ஒரு வருஷத்துக்குள்ள இந்த அளவுக்கு பேசுறாங்கன்னா அது விஜயோடைய ஒரே ஒரு மாஸ் மட்டும்தான் காரணம். அந்த மாஸ் தான் அதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் செய்தி நிறுவனம், ஒரு செய்தி ஊடகம், நிறுவனம் கூட கிடையாது, என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு சர்வே ஒன்று நடத்தியிருக்காங்க. ஆனால் ஆக்சுவலாக இப்போ சர்வே நடத்தி எந்த பிரயோஜனம் கிடையாது. இந்த சர்வே வந்து சரி அவங்க நடத்தியிருக்காங்க, அவங்க நடத்தல ஒரு 16,000 பேர்கிட்ட போய் கேட்டிருக்காங்க, எப்படி எந்தெந்த கட்சிக்கு உங்களுடைய ஆதரவு, எந்தெந்த கட்சி எப்படி பண்ணுது ஏது அப்படின்னு. அதில் அவங்க சொல்லியிருக்கிற அந்த மக்களுடைய முடிவு என்னன்னா, 28% திமுகவுக்கும், 14% அதிமுகவுக்கும், 10% பிஜேபிக்கும் மக்கள் ஆதரவு இருக்குது. இந்த இடத்துல tvk இல்லவே இல்லையே அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சாமி, 1.25 வருஷம் இருக்குது எலெக்ஷனுக்கு. இந்த 1.25 வருஷத்தில் காலங்கள் மாறும்போது காட்சிகள் மாறும் அப்படின்னு சொல்லுதான். இன்னும் tvk தங்களுடைய தேர்தல் கொள்கையை பற்றி அவங்க சொல்லலை. குறிப்பாக மாவட்ட செயலாளர்களை முழுமையாக இன்னும் அவங்க ஃபிக்ஸ் பண்ணல. 26ஆம் தேதி தான் பொதுக்குழு கூட போகிறது. பொதுக்குழுவில் செயற்குழுவில் எடுக்கக்கூடிய முடிவு முக்கியமான முடிவு. அதை விட முக்கியமான முடிவு கூட்டணி பற்றி பேசணும். அதை விட முக்கியமானது விஜய் மக்களை சந்திக்கணும். அதை விட முக்கியமானது விஜய் அந்த தேர்தல் அறிக்கையில் தங்களுடைய கொள்கை கோட்பாடு என்ன, மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம், அந்த தேர்தல் வாக்குறுதி ஒரு முக்கியமான விஷயம். இதுக்கு இவ்வளோ காலம் இருக்கு, இதுக்குள்ள சர்வே எடுத்தா எப்படி அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. சரி, அவங்க வச்சுட்டாங்க, ரைட். சர்வே எடுக்கிறது வந்து தேர்தல் நெருங்கத்தல் தான். தேர்தலுக்கு முன், அப்புறம் ஓட்டு பதிவுக்கு பின்னு ஒன்று இருக்குல்ல, ஓட்டு பதிவுக்கு பின் சர்வே ஒன்று எடுப்பாங்கல்ல, அதுதான் ஏறக்குறைய ஒரு 80% ஓகே சொல்லும் அப்படின்னு. சரி, அப்போ நீங்கள் சொல்றதை பார்த்தா 2026 விஜய் முதல்வராகி நாற்காலியில் உட்காந்துருவார் போலக்குதே அப்படின்ற மாதிரி நீங்கள் கேள்வி கேட்கலாம் வந்து. அதுக்கு தான் PK Prashanth Kishore சொல்லுகிற ஐடியா என்னன்னா, நீங்கள் கூட்டணி, இப்போ ஒரு அதிமுக கூட கூட்டணி அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோ, அதிமுகவும் TVKவும் சேர்ந்து ஒரு பெரிய அளவில் வெற்றி பெறுறாங்க அப்படின் பொழுது முதல்வராக எடப்பாடி இருக்கட்டும், துணை முதல்வராக விஜய் இருக்கட்டுமே, இந்த ஒரு வாட்டி உங்கள் கொள்கையில் ஒரு தளர்வு கொடுங்களேன் அப்படின்னு ஒரு 2031 எலெக்ஷன் நீங்கள் கொஞ்சம் வீரியமாக சந்திக்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒருவேளை கூட்டணி ஆட்சியோட ஆட்சி அமைத்தால் மக்களுக்கு ஒரு நல்ல செஞ்சு மக்களுடைய மனதில் இடம் பிடித்து ஒரு நல்ல ஆட்சியை கொடுத்தீங்கன்னா 2031 உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு தேர்தலாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஐடியா சொல்லியிருக்காங்க. அது மக்களுடைய கையில தான் இருக்குது. இப்போ என்ன வேணாலும் சொல்லியிருக்கலாம். குறிப்பான ஒரு விஷயம், இன்னைக்கு இந்த வீடியோ பேசுகிற இன்னைக்கு வந்து தவேகனுடைய கொள்கை தலைவர்கள் அஞ்சலை அம்மாளுடைய நினைவு நாள் இன்னைக்கு நிறைய வந்து அந்த போஸ்ட் போட்டிருக்காங்க. அவங்களும் அந்த கட்சி அலுவலகத்தில் ஒரு மரியாதை செலுத்தியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, அந்த கொள்கை தலைவர்கள் வந்து நிறைய பிரமாதமாக தேர்ந்தெடுக்கிறாங்க வந்து. அதில் அஞ்சலை அம்மாள் முக்கியமான ஒரு விஷயம் வந்து நிறைய பேர் கூட தெரியாதுன்னு நினைக்கிறேன். வந்து கடலூர் ஜான்சி ராணி அப்படின்னு மகாத்மா காந்தி அவர்களால் பட்டம் கொடுக்கப்பட்டவர் வந்து கடலூரை சேர்ந்த அஞ்சலை அம்மாள் வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே சுதந்திர போராட்டத்தை ஈடுபட்டவங்க வந்து ஈடுபட்டு ஒரு கட்டத்தில் காந்தி வந்து கடலூருக்கு வராரு. அப்போ இந்த அஞ்சலை அம்மாள் வந்து காந்தியை சந்திக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணப்போ பிரிட்டிஷ்காரங்க என்ன பண்ணுறாங்க, சந்திக்க விடாமல் தடுக்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து இஸ்லாமிய பெண் மாதிரி புர்கா போட்டுக்கிட்டு போய் அவரை சந்திக்கிறாங்க. ஒரு 9 வயது குழந்தை, பெண் குழந்தை இருக்கும் பொழுது சிறையில் கொண்டு போய் அடைக்கிறாங்க. அந்த 9 வயது பெண் குழந்தையும் சுதந்திர போராட்டத்தில் அஞ்சலை அம்மாள் ஈடுபடுத்துறாங்க. அந்த 9 வயது பெண் குழந்தைக்கும் லீலாவதினு மகாத்மா காந்தி தான் பேர் வைக்கிறார். ஒரு கட்டத்தில் நிறைமாத கர்ப்பிணியாக அவங்களை வந்து சிறைச்சாலையில், வேலூர் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட பொழுது பிரசவத்திற்காக ஜாமீனில் ஒரு 4 மாதம் வெளியே விடுறாங்க. ஒரு ஆண் குழந்தை பிறகுது. பிறந்து ஒரு 2 மாதத்துல மறுபடியும் சிறையில் அடைச்சிடுறாங்க. தன்னுடைய பெரும்பகுதியான சொத்துக்களை சுதந்திர போராட்டத்திற்காக கொடுத்தவங்க வந்து அஞ்சலை அம்மாள். ரொம்ப முக்கியமான தலைவர். இவங்க ஏன் வரலாற்றில் மறைக்கப்பட்டார்கள் அல்லது வந்து வரலாற்றில் ஏன் இவங்களை வந்து அந்த அளவுக்கு தெரியப்படுத்தலை அப்படின்னு தெரியல. இன்னைக்கு தவெக வந்த பிறகு இந்த அளவுக்கு தெரிய ஆரம்பிக்குது. சோசியல் மீடியால யாருன்னு பேசுற அளவுக்கு ஆகுது. இது ரொம்ப முக்கியமான விஷயம், வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். இன்று அஞ்சலை அம்மாளுடைய நினைவு நாளிற்கு தவெக கட்சியினர் செலுத்துகிற அந்த அஞ்சலிக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இது ஒரு பக்கம் இருக்கும். வழக்கம் போல அண்ணன் சீமான் அவர்கள் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நடிகரின் ரசிகர்களாக இருப்பவர்கள் என்னை தேடி வர வேண்டாம், பொழுதுபோக்கு தளத்தில் தலைவர்களை தேடுபவர்கள் என்னை தேட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வந்து விஜய் தான் சொல்லியிருக்காரு. நடிகரின் ரசிகராக இருப்பவர் என்னை என்கிட்ட வர வேணாம், இந்த பொழுதுபோக்கு தளத்தில் வந்து போய் தலைவரை தேடுறீங்க இல்லைங்களா, அவங்களாம் என்னை தேடவே தேடாதீங்க அப்படின்றார். வந்து என்ன ஆச்சு சீமானுக்கு, நல்லா தானே இருந்தார் அப்படின்னு. விஜய் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இப்படி மாறிட்டார் அவர், ஒரு மாதிரி குழப்ப நிலைக்கே வந்துட்டார். நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் விஜய் தான் நேரடியாக அட்டாக் பண்ணுறார், நடிகர் அப்படின்றாரு. நீங்கள் நடிகனை வச்சு எந்த மாதம் இது பண்ண முடியாது. நான் சொல்கிறேன், இயக்குனர் சீமானை விட மாயாண்டி குடும்பத்தார் நடிகர் சீமானை தான் வெகுஜன மக்களுக்கு நிறைய தெரிய வரும். நீங்கள் எத்தனை பேருக்கு நான் சொல்கிறேன், சரி நீங்கள் உங்களுடைய தம்பிகளுக்கு தெரியும், இளைஞர்களுக்கு தெரியும். அதை தாண்டி கடகோடியில் இல்லை ஒரு சாமானிய ஒரு ஏழை கடைசி விவசாயிக்கு நீங்கள் போய் அவர் கண்டிப்பாக படம் பார்த்தவராக இருப்பார். அப்படி பார்த்தோன்னே தம்பி மாயாண்டி குடும்பத்தில் தான் நடிச்சிருக்காருல்ல அப்படின்னு சொல்லும்போது தான் தெரியும் வந்து. அப்போ நீங்களும் நடிகர்ன்ற லிஸ்ட்டில் தானே வரீங்க, ஏன் அப்படி? இதெல்லாம் தாண்டி குறிப்பாக நிறைய கட்சியில், பெரிய கட்சியில இருந்துலாம் வந்து பிச்சுக்கிட்டு தவெகவுக்குள்ளே வரப்போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக ஓபிஎஸ் அணியிலிருந்து ஒருத்தர் வரப்போகிறான்ற மாதிரி ஒரு தகவல் போய்கிட்டே இருக்குது. அது மருது அழகுராஜ் என்பவர். அவர் சிறந்த பேச்சாளர், எழுத்தாளர். அவர் அதிமுக காலத்தில் மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு பல அறிக்கைகளை எழுதி கொடுத்தவர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நல்லா வந்து குறிப்பாக வந்து நமது எம்ஜிஆர், அப்புறமா நமது அம்மா, இந்த மாதிரி நாளிதழ்களில் ஆசிரியராக இருந்தவர். கொஞ்ச காலம் திமுகவில் இருந்தார். நல்லா ஒரு பேச்சாளர் வந்து. இப்போ என்னன்னா அந்த ஓபிஎஸ் வந்து மீட்பு ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே, ஏன்னா எடப்பாடி அவர் ஒரு பக்கம் போயிட்டாருன்னா இவங்க வந்து அதிமுகவை மீட்கிறதுக்காக ஒரு ஒருங்கிணைப்பு குழு அதுக்குள்ளே இருக்காரு. மேபி அவர் வந்து டிவிகேக்குள்ள யார் மருது அழகுராஜ் வரலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு இருக்குது. அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா அவர் பேசின ஒரு ஸ்பீச்சை எடுத்து இப்போ வந்து வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா எம்ஜிஆரை வந்து வாத்தியார்னு கூப்பிடுவாங்க, ஜெயலலிதாவை வந்து அம்மான்னு கூப்பிடுவாங்க. ஆனால் வந்து விஜயை வந்து விஜய் அண்ணா வா, தமிழ் மண்ணை ஆள நீதான் வர வேண்டும் அப்படின்னு எல்லாரும் வந்து இந்த இளைஞர்கள் ஒட்டுமொத்தமாக கூப்பிடுறாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிற விஷயம் வந்து இதுவாகுது. மேபி அவர் வராரா வரலையான்றதை தாண்டி இந்த ஸ்பீச் ஏன் விஜய்க்கு போய் ஒரு பேச வேணும் அப்படின்னு ஒரு கேள்வியும் இருக்குது. வரலாம். ஏன்னா TVK உடைய வருகிற பொதுக்குழு செயற்குழுவில் வந்து பேச போகிற முக்கியமான விஷயம் என்னன்னா, மாற்று கட்சியிலிருந்து வரக்கூடிய முக்கிய நபர்களை நம் கட்சியில் இணைத்துக் கொள்ள வேண்டும், அவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பொறுப்பை கொடுக்கணும். ஏன்னா மாற்றுக் கட்சியில் ஒரு நல்ல பொறுப்பில் இருந்திருப்பாங்க, நம்மளை தேடி வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுப்போம். அந்த பொறுப்பை வந்து ஒரு ஈகோதனம் இல்லாமல், அதுக்குள்ள ஒரு அரசியல் பண்ணாமல், அதுக்குள்ள ஒரு கான்ட்ரவர்சி பண்ணாமல் நீங்கள் அதை ஏற்றுக்கணும்னு விஜயே நேரடியாக சொல்ல போவதாக ஒரு தகவல். ஏன்னா மாற்றுக் கட்சியில் பெரும் அந்த பொறுப்பில் இருந்தவங்க, அதுவும் குறிப்பாக மாவட்ட தலைவராக, முன்னாள் அமைச்சர்களாக இப்படி இருந்தவங்க வந்தாங்கன்னு வச்சுங்க, இந்த கட்சிக்கு ஒரு பெரிய பலம். ஏன்னா தொடர்ச்சியாக சொல்ற ஒரு விஷயம்னா, நீங்களாம் அதான் பச்சை குழந்தை, தவெக வந்து ஒரு வருஷம் ஆனால் ஒரு வருஷம் குழந்தை அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம கணிக்கவே முடியாது, கணிக்கவே முடியாது என்பது அப்பட்டமான உண்மை. இதெல்லாம் தாண்டி சரி, விஜயோட இந்த முக்கிய முடிவுகள்லாம் எப்படி இருக்கும் சாமி அப்படின்னு ஒரு பக்கம் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச இந்த முடிவுகள் வந்து விஜய் கிட்ட ஒரு ஒரு எல்லாமே ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்கும். நான் நிறைய சொல்லியிருக்கேன். ஒரு கதை தேர்வுகள் கூட விஜய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெள்ள தெளிவாக இருப்பார். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு சில படங்கள் தான் அவருக்கு தோல்வி படங்கள் அமையும் கண்டி, பெரும்பாலும் அவருக்கு வந்து வெற்றி படங்கள் அமையும். இப்போ வந்து ஆனந்த விகடனில் லிங்குசாமியோட இன்டர்வியூ ஒன்று படித்தேன். அதில் என்ன சொல்லியிருக்காரு, நான் சண்டைக்கோழி கதை எழுதிட்டு நேராக விஜய் சார்கிட்ட தான் போய் சொன்னேன். கதை கேட்டார். ஒரு இன்ட்ரோல் பிளாக் வந்தவுடனே நிறுத்திடுங்க அப்படின்ட்டார். வந்து இதோட போதும் வேணாம் அப்படின்ட்டாரு. என்ன சார் அப்படின்னா, இல்லை இன்ட்ரோல் பிளாக்குக்குள்ளே ராஜ்கிரண் மாதிரியான ஒரு ஆர்டிஸ்ட் வந்த பிறகு அவங்க தான் ஸ்கோர் பண்ணுவாங்க, எனக்கு ஒன்றும் ஸ்கோர் இருக்காது அப்படின்ட்டு விட்டுட்டாரு. அப்புறம் ஒரு கட்டத்தில் அது அப்படியே மாறி மாறி விஷாலுக்கு போய் அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. ஒரு ஃபங்க்ஷனில் விஜயை பார்த்தேன். சார் செகண்ட் ஹாஃப் கேட்கவே இல்லையே நீங்கள் அப்படின் பொழுது, அந்த பையன் வந்து ஒரு ஹீரோவாக பெரிய ஹீரோவாக வரணும் அப்படின்னு இருக்க யாராலும் தடுக்க முடியாது, வந்துட்டார், அதனால் ஓகே நான் அதை விட்டுருங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கு வந்து லிங்குசாமி என்ன சொல்கிறாரு, அந்த அளவுக்கு ஒரு கதை நாலேஜ் உள்ள ஒரு நபர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் முழுக்க வந்து ராஜ்கிரண் தான் ஹீரோவாக மாறுவார். ஏன்னா ஒரு கதை கேட்கும் போதே ஜட்ஜ் பண்ணுறதுன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுதான். அப்போ ஒரு கட்சியினுடைய தலைவராக வந்த பொழுது பல முக்கிய முடிவுகளை எடுக்கும் பொழுது அந்த தெளிவு விஜய் கிட்ட இருக்கும் என்பதில் என்னுடைய கருத்து. வந்து நடிகர் விஜய் அரசியல்வாதி விஜயாக எப்படி வந்து பிரகாசிக்க போகிறான்ற மாதிரியான கேள்வி இருக்குங்களா? அதுக்கான பதில் இதுதான். ஜனநாயகன் படத்தினுடைய படப்பிடிப்பு இன்னும் ஒரு 4 நாளில் முடியுது. அதன் பிறகு அதனுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஓகே, அது ஓரமாக அப்படி தள்ளி வச்சிருவாங்க. குறிப்பாக அந்த பயணம் இருக்கு இல்லைங்களா, அந்த பயணத்துக்கான ஒரு சார்ட் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பயணம் எப்பொழுது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வருகிற 26ஆம் தேதி நடக்கிற பொதுக்குழுவில் முடிவு செய்யப்படும் என்ற ஒரு விஷயம் இருக்குது. இதெல்லாம் தாண்டி விஜய் அரசியலில் ஒரு பெரும் சக்தியாக வருகிறார் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.